வந்து Ilaiyaraaja வை வந்து தூக்கி பிடிக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து AR ரஹ்மானையும் நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம். ஓகேங்களா? அவரோட பாடல்கள், இவரோட பாடல்கள் எங்களுக்கு வந்து இசை அது வேணும். அது வந்து AR Rahman கொடுத்தாலும் சரி, Ilaiyaraaja கொடுத்தாலும் சரி, யார் கொடுத்தாலும் இனிமையான இசையை நாங்கள் எப்படி கேட்குறோமோ அதே மாதிரி தான் எங்களுக்கு இஸ்லாமிய நண்பர்களும் வேணும், இந்து நண்பர்களும் வேணும், கிறிஸ்டின் நண்பர்களும். இது வந்து தமிழ்நாடு என்பது வந்து மத நல்லிணக்கத்துக்கான முன்னோடி மாநிலம். இங்கே வந்து பாஜகவின் மத அரசியல் 100% எடுபடவே எடுபடாது. எங்களுக்கு வந்து எல்லா தரப்புலேருந்து ஆர்டிஸ்ட் எல்லாருமே எங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Shah Rukh Khan ஐ வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சல்மான் கானை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரஜினியை ரொம்ப பிடிக்கும், கமல் பிடிக்கும். எங்களுக்கு வந்து கலைன்றதுல வந்து எங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, எங்களுக்கு வந்து பாகுபாடே கிடையாது. ஜோசப் விஜயை கூட எங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து கிறிஸ்டியன் அப்படின்ற ஒரு முத்திரையை பார்த்துட்டு அவரை